Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை ராமையன்பட்டி கண்டியப்பேரியில் அமைந்துள்ள பர்சுல்லா ஷா தைகா ஜும்மா பள்ளிவாசல் மக்களை வாட்டி வதைக்கும் நபர்கள் மீது உடனடியாக வக்ஃபு வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இஸ்லாமிய மக்கள் வக்ஃபு வாரியத்தை முற்றுகையிட்டு இன்று போராட்டத்தை மேற்கொண்டனர். நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ராமையன்பட்டி கண்டியபெரி பர்சுல்லா ஷா தைகா ஜும்மா பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டி தலைவர் ராஜா முகமது, செயலாளர் முகமது, பொருளாளர் அப்துல் பிராம் கான் தலைமையில் ஏராளமான இஸ்லாமிய மக்கள் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள வக்ஃபு வாரிய கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் பகுதியில் குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்படவில்லை, இறந்தவர்கள் அடக்கம் செய்யும் இடம் வசதி செய்யப்படவில்லை, மின்சார இணைப்பு வசதி இல்லாமல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு தடையாக இருக்கக்கூடிய நபர்கள் மீது உடனடியாக வக்ஃபு வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் போராட்டம் வெடிக்கும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து திருநெல்வேலி ராமையன்பட்டி தைக்கியா ஜமாத்துலேருந்து வந்திருக்கோம். என்ன விஷயமா வந்திருக்கோம்னா, இந்த முத்தவல்லி எம்ஆர் அபுபக்கர் அவர் வந்து ஊருல வந்து சரியான முறையில் யாரையும் வாழ விடுறதில்லை. அது எப்படி சொல்றதுன்னா, அவர் வந்து ஒரு தங்க கஷ்டப்படுறவங்க போர் போடணும்னா அங்கே உள்ள உரிமைப்பட்ட ஆள், அந்த ஜமாத்துக்கு சொந்தக்காரங்க, அந்த ஜமாத்தில் இருக்கிறாங்க சொந்தக்காரங்க, அவங்கள வந்து அவர் தடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ் அங்கே கிடையாது. இந்த ஜமாத்து வந்து அங்கே வந்து நாங்கள் எப்படின்னா, முத்தவல்லி அங்கே கிடையாது. அவர் ஏற்கனவே ஒரு குற்றவாளி, குற்றவாளின்னு சொல்லி அவரை வந்து தீர்ப்புல ஜமாத்துல இருந்தும் நாங்க விலக்கி வச்சு, அது ஜமாத்துல இருந்து அவர் முதல்ல இது பண்ணியிருந்தாரு. அவர் தனியா இப்ப ஜமாத்து தனி, வக்போர்டு தனி. வக்போர்டுல இருந்து அவரை வந்து முதல்ல நீக்கிட்டாங்க, குற்றவாளின்னு சொல்லி அவரை நீக்கியாச்சு. நீக்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் இப்ப வக்போர்டு போட்டிருக்காங்க. அதுக்குள்ள கேஸை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வக்போர்டு தான் அவங்கள குற்றவாளின்னு சொல்லி அவங்களை நீக்கி இருக்கிறாங்க. அவர் வந்து அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டு சிக்ஸ்டி ஃபோர்ல அவங்க எடுத்து குற்றத்தை சொல்லி நிரூபணம் ஆகி அவங்கள குற்றவாளியை நிரூபிச்சு மறுபடியும் அதே குற்றவாளிகளை வக்போர்டு போட்டிருக்கு. இது ஜமாத்தார்கள் எல்லாமே எல்லா ஊர் சேர்ந்து கையெழுத்து போட்டு நாங்க அந்த வக்போர்டுக்கு அனுப்பி, எங்களுக்கு இவர் வந்தா பெரிய கொடுமை பண்றாரு, யாரையும் போர் போடக்கூடாது, நல்லா வாழ விட முடியாது, ஒரு சின்ன கக்கூஸ் கட்ட முடியாது, எல்லாமே என்னை கேட்டுதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கொத்தடிமை மாதிரி இது பண்ணியிருக்காரு. இன்னும் பல பேர் வீடுகளுக்கு கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. இவர் ஆத்து தண்ணி இழுக்கணும், அவ அப்பா பேர்ல தீர்வு இருக்குன்னா இவர் போய் அங்க நான் இது என்கிட்ட கேட்காம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஆல்ரெடி நாங்க இங்க ஒரு முந்நூறு வருஷமா இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு முந்நூறு வருஷமா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த ஊர்ல. எல்லாமே ஒரே குடும்பத்துல உள்ள ஆளுதான், வேற யாரும் கிடையாது. இன்னைக்கு அவரை கமிட்டி போட்டிருக்காங்கன்னா நாளைக்கு வேற ஆள் கூட மாறும். இவரோட அராஜகம், இவர் வந்து அதுல வச்சு அடிச்சு சாப்பிடுறதுக்கு இது பண்ணி போன வட்டம் அவருடைய ரொம்ப அடிச்சு சாப்பிட்டதுனாலதான் வக்ஃப் போர்டுல நாங்க நிரூபிச்சு அதை வந்து அவரை விலக்கியிருக்காங்க. இந்த டைமும் அவர் மறுபடியும் அவருடைய அராஜகத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப மக்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்க, அதை எப்படி இது பண்றதுன்னு சொல்லி அடக்கஸ்தலத்தை பள்ளிவாசலையும் அடக்கஸ்தலம், அங்க ஊர்ல உள்ள தண்ணி பிரச்சனை எல்லா பிரச்சனையும் ஜமாத்து ஒன்று கூடி தான் செயல்படுது. இது முத்தவல்லிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நாங்க அவரை நீக்கணும், அதான் கோரிக்கைகள் சொல்ல ஜமாத்து நீக்கணும். இப்போ இந்த மக்களுக்குள்ள எப்படி கலவரத்தை தூண்டலாம்னு சொல்லி நாங்க அடக்கஸ்தலத்தை அறுபது வருஷமா பராமரிச்சுட்டு வரோம் ஜமாத்து அரசு. இவர் இப்போ வந்து நீங்க யார் அடக்கம் செத்தாலும் என்கிட்ட கேட்காம அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு அங்க எழுதியே போட்டுருக்காரு. அதுக்குள்ள ஆதாரங்களும் எங்கிட்ட இருக்கு, அதுல எழுதியே போட்டுருக்காரு. இது அங்க உள்ள கலவரம் பண்றதுக்கும் அவர் இது பண்றதுக்குள்ள இதா இருக்கு. ஆல்ரெடி இந்த மக்களுக்கு தண்ணி தேவையோ மற்ற தேவைகளோ அவர் செய்து மாட்டாரு. அதனால அவரை வந்து ஏற்கனவே நாங்க இவரை போட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், கலவரம் வரும் சொல்லி அதை செஞ்சிருக்கிறதுனால இப்பவும் இவர் இந்த கலவரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. முடியாத அப்பாவிகள்கிட்ட போய் இது பண்றது வைக்கிறது. நேத்து ஒரு அம்மா போர் போட்டுச்சு, நாங்க கம்ப்ளைண்ட் இது பண்ணாங்க. அந்த எஸ்ஏ அம்மா என்ன கேட்டாங்க, உங்ககிட்ட ஆதாரத்தை இருந்தா காட்டுங்கன்னு சொன்னாங்க. இவர் ஒரு பொய்யான ஆதாரம். எப்படின்னா எங்க ஊர் ஃபர்ஜுல்லா சாத்தைக்கா திருநெல்வேலி ராமம்பட்டி, இவர் எங்க பழையப்பேட்டையில உள்ள ஒரு சடபக்கரிங்கிற ஒரு ஏரியால அது வந்து முஸ்லீம்கள்ல தான் மாற்று மத சகோதரர்களை கைப்பற்றுறதுனால அங்க ஒரு ஆர்டர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மாற்று மதத்துக்காரங்க வீடு கட்டக்கூடாது, ஆழ்துளர் கட்டக்கூடாதுன்னு. இது ஒரே குடும்பத்துல உள்ள ஆட்கள், ஒரே கொடியில உள்ள ஆட்கள். இவர் அந்த சட்டத்தை இங்க கொண்டு வர அந்த எஸ்ஏஎம்மா கேட்டாங்க, இது என்ன தமிழ்நாடு முழுக்கமா உங்களுக்கு போட்டிருக்கு, நீங்க எப்படி சொல்லலாம், இதை நாங்க வக்ஃப் போர்டு இன்ஸ்பெக்டர் தான் பேசணும்னு சொல்லி அந்த எஸ்ஏஎம்மா அழகா சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இவரால ஊருக்கு ரொம்ப இடைஞ்சல் அராஜகம் அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இவரை பதவி நீக்கத்தை நீங்க இந்த கமிட்டியை நீங்க இது பண்ணிட்டு மக்களால தேர்ந்தெடுக்கிறவங்கள தான் மறுபடியும் போடணும். இவங்களதான் அவங்களதான் போடணும் இல்லை, அந்த குடும்பத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அந்த சட்டமே அதுதான். இவரை நீக்கும் போது அதே குடும்பத்தை சார்ந்த நல்லவர்களை தேர்ந்தெடுத்து போட சொல்லி தான் அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அது இந்த வக்போ தவறு இருக்கு. மறுபடியும் இதை யாபப்படுத்த தான் பெண்கள் ஆண்கள் எல்லாமே இன்னைக்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. இவரை உடனே மனு கொண்டு வந்திருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அனுப்ப போறோம் இன்ஷால்லா. நீக்கலைன்னா கண்டிப்பான முறையில போராட்டம் நாங்க சாலை மறியல் பண்ணுவோம்.
ஆமா,
ஆமா, வக்போர்டு தானே போடுது அவரை. நாங்க இவ்வளவு தூரம் சொல்லியும் அவர் அவர் என்ன சொல்றாருன்னா வக்போர்டு தான் என்ன இது பண்ணுதுன்னு இவங்க பேரை சொல்றாரு.
வக்போர்டு பேரை சொல்லி துஷ்பிரயோகம்.
வக்போர்ட பேரை சொல்லிட்டு நம்மகிட்ட இங்க பண்றாரு. ஊருக்குள்ள என்ன சொல்றாரு, ஒரு போர்டை போனா இருபத்தாயிரம் வேணுங்கிறாரு, கரண்ட் இழுக்கணும் பத்தாயிரங்கிறாரு. அவர் என்ன லஞ்சம் வாங்குறாரா? ஒரு இதுல இருந்து இப்படி செய்யறதுக்கு லஞ்சம் வாங்குறாரு. அங்க இடம் அங்க வாடகைக்கு விடுறாரு, அங்க ரெண்டு லட்சம் வாடகை வாங்குறாரு, இங்க இருபத்தாயிரம் கணக்கு காட்டுறாரு. இதுதான் போன வட்டமும் நாங்க சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்க வளர்ச்சி
ஆமா,
இருக்கலாம், எங்களுக்கு தெரியல. நாங்க இவங்க தான் ஆக்ஷன் எடுக்கலையே, அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். இதுக்கு சரியான ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்க அடுத்துக்குள்ள ஆதாரங்களை நிரூபிப்போம். அவருக்குள்ள என்ன நாள் மாவட்டம் கொடுக்கலாம், ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள எங்களுக்கு சரியான தீர்வு இதுல நீங்க காணணும். ஏன்னாக்கா நாங்க ஆல்ரெடி எல்லா ஆதாரங்களும் இவர் குற்றவாளி, இவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாருன்னா, இவரை முத்தவல்லியா இல்லாத போது, நீங்க நல்லா புரிஞ்சுங்க, முத்தவல்லியா இல்லாத போது இவர் முத்தவாளிங்கிற கையெழுத்தியை போட்டு பொய் கையெழுத்து போட்டு செங்கசூளைக்கு கொடுத்திருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இது எடுக்கிறதுக்கு பண்ணியிருக்கிறாரு, கரண்ட் இபிக்கு இழுத்திருக்கிறாரு.
இதெல்லாம் செங்கசூலும் அவர் பேர்ல நடத்துறாரு, ஒரு சொந்த பேர்ல நடத்தக்கூடாது. ஒரு முத்தவலியா இருந்துட்டு சொந்த பேர். இதெல்லாம் நாங்க வக்போர்ட்ல தாக்கல் செஞ்சிருக்கோம். நிறைய விஷயங்களை நாங்க வக்போர்ட்ல தாக்கல் செஞ்சுமே வக்போர்டு வந்து திருப்பி இவங்களே போட்டிருக்கு. நாங்க ஏற்கனவே பொதுமக்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சு மனுவே அனுப்பியிருக்கோம். எல்லாரும் கையெழுத்து போட்டு ஆதார் கார்டு முதற்கொண்டு போட்டு அனுப்பியும் இதுக்குள்ள சரியான நடவடிக்கை இன்னும் இல்லை. இன்னைக்கு இவரோட ஊருக்குள்ள அராஜகம் ஆரம்பிச்சுட்டு நாங்க இங்க வந்துட்டோம். இதுக்கு சரியான நடவடிக்கை உங்க பதினஞ்சு நாள்ல எங்களுக்கு தீர்வு காணலன்னா நாங்க மறியல் போராட்டம்னா அதை கொண்டு நகருவோம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் இதுல எங்களுடைய ஜமாத்தோட தீர்வு. இது வந்து என்னோட பேர் ஏ ஜெயிலானி. அங்க வந்து ஜமாத்துல துணை செயலாளராக இருக்க அக்பர்.